சோழ நாடு சோறு உடைத்ததுன்னு சொல்லுவாங்க, சேர நாடு தந்தங்களை உடைத்ததுன்னு சொல்லுவாங்க, பாண்டிய நாடு முத்துக்களை உடைத்ததுன்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரம், சென்னை, வேலூர் இந்த பகுதியெல்லாம் தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
தொண்டை நாடு சான்றோர்களை உடைத்ததுன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காக்காரனுக்கு அணுகுண்டு விற்கலனாலே பிரச்சனை ஆகிடும். சீனாக்காரனுக்கு தன்னை பெருமையாக நினைக்கலனாலே பிரச்சனை. ஆனால் நம்மளுக்கு நம்ம சொந்தக்காரன் நம்ம நல்லா இருந்தாலே அவனுக்கு பிரச்சனை ஆகிடும்.
அடேங்க,
உலகத்திலேயே ஒரு மனுஷன் நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பான்னா அவன் சொந்தக்காரனை தவிர உலகத்தில் வேற யாரும் கிடையாது.
அந்த காலத்தில் தான் லைனில் குறுக்கு வந்ததெல்லாம்.
ஆ
இப்போ அம்மாட்ட போய் சொல்கிறான், ஏம்மா இன்ஸ்டாவில் நான் யார் யாருக்கெல்லாம் லைக் போட்டிருக்கனோ அதுக்கெல்லாம் உன் புருஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறான், முதல்ல அவனை வெளியில் போக சொல்லு.
அப்படி இல்லைங்க. மெசேஜ் என்ன சொல்றான்னா, வாண்டடா வராதப்பா, வாட்ஸ்அப்பில் வா பண்றான்.
அடா
ஒய்ஃபிட்ட விசாரிப்பார், பொண்ணு வந்துருச்சா காலேஜ்ல இருந்து? எப்படி கேட்பார் தெரியுமா பொண்ணை? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, எங்க அம்மா வந்துருச்சா, இவ்வளவு கேட்பார் பொண்ணை.
ஐயா ஐயோ ஆ
பையனை என்ன தெரியுமா கேட்பாரு?
ம்
தோரா வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனா அவங்க அம்மா சமாளிக்கும், இப்பதான் வந்துட்டு இந்த பக்கத்துல போயிருக்கான். வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போது அழகு, முத்துச்சரம் போலே இதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு, பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. எத்தனை கல்லூரிகள் இருந்தாலும் சங்கரா கலை அறிவியல் கல்லூரி பேரழகு. உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
அருவா
அன்பான நடுவர், அழகான நடுவர், சிறப்பான நடுவர், தமிழ் இலக்கியங்களை படித்து அதை மேடையிலே பரிமாறுகிற அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்குரிய எங்கள் அன்பு அண்ணன் nagai nagarajan அவர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நம்ம பாராட்டி,
ம் ம்
ஒரு தீபாவளி திருநாள் நிகழ்வை சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் பண்பாட்டோடும் கொண்டாடி கொள்கிற வசந்த் தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, ஒரு அழகான ஊரில் அருமையான ஊரில் ஒரு pattimandram த்தை ஏற்பாடு செய்திருக்கீங்க. பன்னீர் என்னுடைய அருமை நண்பர், அவருக்கு நன்றி சொல்லி ஒரே ஒரு விஷயம், வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று பாருங்கள். சோழ நாடு சோறு உடைத்ததுன்னு சொல்லுவாங்க, சேர நாடு தந்தங்களை உடைத்ததுன்னு சொல்லுவாங்க, பாண்டிய நாடு முத்துக்களை உடைத்ததுன்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரம், சென்னை, வேலூர் இந்த பகுதியெல்லாம் தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
தொண்டை நாடு சான்றோர்களை உடைத்ததுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சான்றோர்கள் வாழ்ந்த பூமி இந்த பூமி.
ம்
அந்த ஊரில் ஒரு pattimandram த்தை ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நான் உண்மையாகவே சொல்கிறேன், உங்கள்கிட்டருந்தே வர்றேன். என்ன, நம்ம வாழ்க்கையில் ஒரு ஜப்பான்காரன் ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சான்னு வச்சுங்களேன், கண்டுபிடிக்கலன்னா அவனுக்கு பிரச்சனை ஆகிடும் இல்லையா? அமெரிக்காக்காரனுக்கு அணுகுண்டு விற்கலனாலே பிரச்சனை ஆகிடும். இப்போ நம்மளுடைய சீனாக்காரனுக்கு தன்னை பெருமையாக நினைக்கலனாலே பிரச்சனை. ஆனால் நம்மளுக்கு நம்ம சொந்தக்காரன் நம்ம நல்லா இருந்தாலே அவனுக்கு பிரச்சனை ஆகிடும்.
அடேங்கப்பா.
உலகத்திலேயே ஒரு மனுஷன் நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பான்னா அவன் சொந்தக்காரனை தவிர உலகத்தில் வேற யாரும் கிடையாது. உண்மைதானே சார்? ஆ உண்மைதானே?
ம்
சத்தியமாக சொல்கிறேன். வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நான் ஒரு வீடு கட்டினேன் தம்பி, என் சொந்தக்காரன் தான் வந்தா, மாமா தான் வேணும் அவரு. என்ன மாப்பிள நல்ல வீடா இருக்கடா? முத கேள்வியை அவன் கேட்கும் போதே என்ன சிமெண்ட் போட்ட? சிமெண்ட் பேரை சொன்னேன். மெட்ராஸ்ல பதிமூணு மாடி கட்டுறம் கீழே விழுந்தது, அதே சிமெண்ட் அது. அவன் கல்யாணத்துக்கு, அதாவது கிரக பிரவேசம் சோறு திங்க வந்தவன்.
ம்
நீங்கள்லாம் நினைச்சு பாருங்க, உப்பு இல்லாம கூட இருந்தெல்லாம் நல்ல நட்பு இல்லாம இருக்க முடியாது சார். உங்க நண்பர்கள் தானே வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம்.
ஆறு ஆறு.
விரும்பிய ஒரு இதயத்தை சொந்தமாக்கிட்டா அது காதல், விரும்பிய எல்லா இதயத்தையும் சொந்தமாக்கிட்டா அதுக்கு பேர் தான் நட்பு.
ம்
உலகத்திலே பெரிய கஷ்டம் எது தெரியுமா?
எது?
நண்பு காதலிக்கிறவனோட காதலிக்கிறவனுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறது தான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம்.
அது
அவ இங்கதாப்பா இருக்கா, என் கூட தான் இருக்கா, போய் சொல்லிட்டே இருக்கணும். நீயே பக்கத்துல பார்த்து காட்டி கொடுத்துறாத. உலகத்திலேயே பெரிய கஷ்டம் தான். இப்ப நல்லா நினைச்சு பாருங்க, அந்த நட்புக்குள்ள இருக்கிற சந்தோஷம் சொந்த பந்தத்துக்குள்ள இருக்கா சார்? எங்கேயாவது இருக்கா? நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இவ்வளோ பொம்பளை பிள்ளைங்க இருக்கேன், நான் சொல்றது கரெக்டாக இருந்தால் கை தட்டுங்க. எல்லா பெண் குழந்தைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும், கரெக்டா இல்லையா? கரெக்டா கை தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளவு மோசமானாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். எல்லா பசங்களுக்கும் அம்மாவும் தான் பிடிக்கும், கரெக்டா இல்லையா? எல்லா பசங்களும் அம்மாவும் தான் பிடிக்கும். அதுவும் பதினாறு வயசு ஆட்டம் நேரம் வருவான். இவர் எப்படிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகாலட்சுமி மாதிரி இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸ்?
ம்
அது பதினெட்டு வயசு ஆகிட்டா உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுவி, அடிக்கடி நம்ம ரூட்ல கிராஸ் பண்றாரு சொல்றானா இல்லைங்களா? அப்பா பொண்ணு ஸ்கூல் விட்டு வச்சுட்டா காலேஜ் வந்துடுச்சான்னு அப்பா ஃபோன் பண்ணி விசாரிப்பார்.
இல்லை, பழனி அந்த காலத்தில் தான் லைனில் குறுக்கு வந்ததெல்லாம்.
ஆ
இப்போ அம்மாட்ட போய் சொல்கிறான், ஏம்மா இன்ஸ்டாவில் நான் யார் யாருக்கெல்லாம் லைக் போட்டிருக்கனோ அதுக்கெல்லாம் உன் புருஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறான், முதல்ல அவனை வெளியில் போக சொல்லு.
அப்படி இல்லைங்க, மெசேஜ் என்ன சொல்றான்னா வாண்டடா வராதப்பா, வாட்ஸ்அப்பில் வாப்பான்றான்.
அடா
வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சுங்க. அப்பா வந்து வேலை வேலை விஷயமா வெளியில போயிருப்பாரு, ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஒய்ஃபிட்ட விசாரிப்பாரு, பொண்ணு வந்துருச்சா காலேஜ்ல இருந்து? எப்படி கேட்பாரு தெரியுமா பொண்ணை? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, எங்க அம்மா வந்துருச்சா, இவ்வளவு கேட்பாரு பொண்ணை.
ஐயா ஐயோ ஆ
பையனை என்ன தெரியுமா கேட்பாரு?
ம்
தோரா வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனா அவங்க அம்மா சமாளிக்கும், இப்பதான் வந்துட்டு இந்த பக்கத்துல போயிருக்கான். பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல. ஏன்னா போட்டு கொடுத்து தான் அது வேலை.
ஆ
ஆனா வாழ்க்கையில ஒரே ஒரு உறவு சார், உலகத்துல நம்ம குடும்பத்தை தாண்டி சொந்த பந்தங்கள்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் என்னைக்கு உள்ள வர்றானோ அன்னைக்கெல்லாம் பிரச்சனை வரும் சார்.
ம்
ஒன்றும் இல்லை, நீங்க ஒரு கல்யாணம், இந்த பிள்ளைகள்லாம் கரெக்டாக சொல்றேன், நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, அங்க ஒரு கிழவி வரும், உங்க பொண்ணா எங்க படிக்குது? காஞ்சிபுரம் சங்கரா காலேஜில். அங்கேயா படிக்குது? நம்ம அதுலயும் ஒரு பையன் இருக்கான். இது ஒரு கல்யாணத்துக்கு போகணும், இந்த பொண்ணு கல்யாணத்தை அந்த கிழவி அங்க முடிவு பண்ணும். இந்த பொண்ணுக்கு பதட்டம் ஆயிடும், நாம பார்த்த பையன் என்ன வருது, நடக்குதா இல்லையா?
ம்
ஒரு விஷயம் சொல்றேன், சொந்த பந்தம் என்பது நம்ம நல்லா இருந்தா வாழ்த்துவான் சார், நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன் நம்மளை அவ்வளோ தூற்றுவான். ஆனா கடைசி வரை ஒரு கல்யாணத்துல ஒரு பத்திரிகையில பேர் போடலன்னா கூட சொந்த பந்தம் கோச்சுக்கும். ஆனா நம் கூடவே இருந்து எச்சில் இலையை எடுக்கிறவன் நம் நண்பன் தான் என்பதை உலகத்துல மறக்க முடியாது. உண்மைதானே சார்? அவ்வளோ பாட்டு மட்டும் போடுறாங்க, சொந்த புள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல. அப்படின்னா என்ன அர்த்தம்?
சொர்க்கத்துக்கு மேல,
சொர்க்கத்துக்கு மேல அனுப்பிடுவான்னு அர்த்தம்.
அவ்வளவுதான்.
நம்மளை மேல அனுப்புறான்னு அர்த்தம். ஆனா பாருங்க, நம்ம நட்பு எப்படி இருக்கும்? Mustafa Mustafa don't worry Mustafa,
காலம் நம் தோழன் Mustafa.
day by day day by day வாழ்க்கை பயணம் டே பை டே, மூழ்காத சிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்பா.
அருமை.
இல்லைங்களா? வாழ்க்கை அப்படி தானேங்க இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
ம்
ஆனா உண்மையை பாருங்க சார், சொந்தத்தில் என்ன சொன்னாலும் சார், எங்கள் ஊரில் அன்னைக்கு ஒருத்தன் எல்லாருக்கும் பாயசம் கொடுத்தான் சார், எனக்கும் கொடுத்தான். என்னடா பங்காளி பாயசம் கொடுக்குறேன்னு. எங்க அண்ணன் போன வாரம் ஹரியானா போனார் மாப்பிள, அஞ்சு கோடி ரூபாய்க்கு லாட்டரி சீட் வாங்கினாரு, அவருக்கு விழுந்திருக்கு லாட்ரி, அதுக்காக தான் பாயசம் தான். பரவாயில்லையே, உங்க அண்ணனுக்கு அஞ்சு கோடி ரூபாய் விழுந்திருக்கு, தம்பி பாயசம் கொடுக்குறியே, நல்ல குடும்பம் தானே, அதுக்காக பாயசம் இல்லை. இப்ப அந்த சீட்டு தொலைஞ்சிச்சு,
ம்
இனிமே அவனால வாங்க முடியாது, அதுக்கு தான் பாயசம்னா.
அதுக்காக பாயசம்.